நமது சேலம் ஜாகிர் அம்மாபாளையம் புதுக்கோட்டை மாரியம்மன் கும்பாபிஷேகமானது வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த சீரும் சிறப்புமான இந்த நன்னாளில் அம்மன் வெள்ளி தேரில் ஊரை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் ஆவலுடன் அம்மனை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். 3 நாட்களாக யாகசாலை பூஜை மற்றும் அன்னதான சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு வெகு சிறப்பாக பாடுபட்ட எங்களது இந்த விழா குழுவின் தலைவர் கே மணிக்கவுண்டர் அவர்களது தலைமையின் கீழ் ஊர்கவுண்டர்களாகிய அத்தனை பேரும், ஊர் மக்களாகிய அத்தனை பேரும் நாங்கள் விழா குழுவோடு ஒன்று சேர்ந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஊர் மக்கள் ஒத்துழைப்போடு வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை எங்களது கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு அவர்களை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்று மாலை 7 மணி அளவில் மூக்குத்தி முருகன் அவர்களது இன்னிசை நிகழ்ச்சி இருக்கிறது. மக்கள் அனைவரும் அதை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். 3 நாட்களாக கிட்டத்தட்ட 20,000 பேர் பக்கமாக அன்னதானம் நடைபெற்றது. இன்று 29ஆம் தேதி ஊற்றுக்கிணற்றிலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம் சுமார் 5000 பெண்கள் ஊற்றுக்கிணற்றிலிருந்து நமது ஜாகிர் அம்மாபாளையம் ஊரை சுற்றி வந்து அம்மனை மிகவும் சிறப்பாக வழிபாடு நடத்தி அம்மனுக்கு வேண்டிய அந்த அருளை பெற்று சென்றார்கள். அவர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் இந்த அம்மன் எங்களுக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று அன்போடு அம்மனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.